சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
எனக்கு தர வேண்டிய சிட்டு பணத்தை உங்கள் நண்பருக்கு கொடுத்து உதவி பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். என்னால் உங்கள் வேலைக்கே ஒரு பிரச்சனை வருதுன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் புள்ள குட்டிக்காரன்தான். அதனால் எனக்கு தர வேண்டிய 1,00,000 ரூபா சிட்டு பணத்தை மாதம் 5000 ரூபாவா கொடுத்துருங்களேன். அது வந்து உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எனக்கும் பணம் கிடைச்ச மாதிரி இருக்கும். எப்படி சார்?
சரி சிவராமன், கொடுத்துட்றேன். மாதம் மாதம் 5000 ரூபா கொடுத்துட்றேன். நீங்கள் கிளம்புங்க.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி.
நான் வரேன்.
என்னங்க வர்ற சம்பளத்துல மாசம் மாசம் 5000 ரூபாய் அவர் குடுக்கறேன்ட்டீங்க, அப்புறம் வீட்டு செலவு எப்படி சரி கட்டுறது?
அப்போ அவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்கு என்ன பண்றது?
அது சரி, அந்த சீட்டு பணத்தை என்னதான் பண்ணீங்க?
ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு ஆப்ரேஷன் சொல்லி பணம் கேட்டான். உயிர் பிரச்சனையாச்சேன்னு கொடுத்துட்டேன். இப்ப காஞ்சனா என் கழுத்துல கத்தி வைக்கிற அளவுக்கு வந்துட்டா. நல்ல வேலை, இவனே இறங்கி வந்து மாசம் மாசம் 5000 ரூபாய் பணம் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டான். கொடுத்தானே ஆகணும்.
அதுக்காக மாசம் மாசம் 5000 ரூபாய் எப்படிங்க தர முடியும்?
எப்படி தர்றதுன்னா என்ன கேள்வி? வாங்கின தர வேண்டாமா? இதை காரணமா வச்சு அந்த காஞ்சனா என்ன பழி வாங்க பாக்குறா. அவளுக்கு கீழே என்ன பணிஞ்சு போக சொல்றியா? ஏதோ நல்ல காலம், அவன் வீடு தேடி வந்து என்ன காப்பாத்திட்டு போறான்.
அதுக்கு இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், சமாளிச்சுக்கிறேன். நீ முதல்ல உள்ளவோ போ.
என்ன இது பாம்பு மாதிரி உசு உசுங்கிறீங்க?
ம், உங்ககிட்ட சேர முடியுமா? நீ தான் மகுடி வச்சிருக்கிய.
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, இந்த வீடு கட்டுற விஷயமா பேசணும், அதான் கூப்பிட்டேன்.
அதை இங்கேயே பேசலாம்.
ஆ, இங்கே பேசினாதான் உங்கள் அப்பனுக்கு பாம்பு காதாச்சே, எல்லாம் கேட்குமே.
இங்க பாருங்க, சும்மா எங்க அப்பா பத்தி பேசாதீங்க. அவ்வளவு தூரம் சொல்லியே சிங்கிள் பெட்ரூம் போட்டிருக்கீங்க. செலவோட செலவா டபுள் பெட்ரூம் போட்டுக்கலாம்ல.
என்ன பேசுற நீ? எதுக்கு டபுள் பெட்ரூம்?
எதுக்கா? எங்க அப்பா அம்மா எல்லாம் தெருவுல நிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ரூம் வேணா?
பணம் இருந்தால் எவ்வளோ ரூம் வேணால் கட்டியிருக்கலாம்.
என்னங்க இது, நமக்காக எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ரூம் போடுறதுக்கு இவ்வளவு கணக்கு பாக்குறீங்க?
கீதா, பேங்க்ல ஹவுசிங் லோன் போட்டிருந்தேன்.
கொடுத்தாங்களா? கொடுக்கல. சரி, அப்படியே லோனை சாங்ஷன் பண்ணியிருந்தாலும் 8% 9% ஆகும். வட்டி யார் கொடுக்கறது?
எது வட்டி, யாருக்கு வட்டி?
அதானே வட்டிக்குன்னே அவதாரம் எடுத்திருக்க ஒரு மாமனாரு.
ஷோ கம்முனு. எதுக்கு வட்டி, யாருக்கு வட்டி?
இல்லை மாமா, அந்த பணம் வீடு கட்டுறோம்ல, தளம் போடணும்.
எதுக்கு பணம்? எதுக்கு வீடு?
என்னங்க கேள்வி இது? எதுக்கு வீடு ஏன் வீடுன்னு இப்படிலாம் கேட்டுக்கிட்டு குடியிருக்கதான் வீடு கட்டுவாங்க.
அதெல்லாம் கையில் பணம் இருக்கிறவங்க ஆசைப்பட வேண்டிய விஷயம். நம்ம உருப்படாத உதவாக்கிற மாப்பிள்ளை எதுக்கு அந்த ஆசையெல்லாம்?
ஏங்க நீங்க தான் இவ்வளோ பணம் வச்சிருக்கீங்களே, 1% வட்டியை குறைச்சி நீங்க தான் கொஞ்சம் பணம் கொடுங்களேன்.
நீ தான் கேட்குற, அவர் வாய் திறந்து கேட்குறாரா? கேட்க மாட்டாரே. கௌரவ குறைச்சல் மாப்பிள்ளைக்கு.
<laughs> சேச்சே, நம்ம மாப்பிள்ள அப்படிலாம் நினைக்க மாட்டாருங்க. அவருக்கு நாம தானே ஒரு வேலையை வாங்கி கொடுத்துருக்கோம்.
என்னது, நம்ம வேலை வாங்கி கொடுத்தாமா அவருக்கு? என்ன நீ செட்டு சேர்ந்துக்கிற? நான் கஷ்டப்பட்டு ரயில்வேல பார்த்த வேலையை ரிசைன் பண்ணி மாப்பிள்ளைக்காக விட்டு கொடுத்தா அவருக்கு வாங்கி கொடுத்த வேலை. சும்மா நீ சேர்ந்துக்காத இதில்.
அட மண்டு மாமனாரே, நானும் அதை தான் சொல்றேன். நீங்க தான் அவருக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்துருக்கீங்க. அப்படியே ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டீங்கன்னா அந்த வீடு நம்ம பொண்ணு தானே சேரும். அதெல்லாம் அவரும் இருந்துட்டு போறாரு.
இப்போ நீ தான் பேசிட்டு இருக்கிற, நீங்கள் வாயை திறந்து எதுவுமே கேட்க மாட்டீங்களா மாப்பிள்ளை?
சரின்னு சொல்லுங்க, சொல்லுங்க சரின்னு.
சரி மாமா,
என்ன சச சார் இரின்னு?
இல்லப்பா, நீங்க சொன்னதுக்கு சரிங்கிறாரு.
எல்லாம் பக்கத்துலேருந்து ஒருத்தர் உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்ல. சரி சரி, நான் திருப்பதிக்கு போயிட்டு வரேன். நல்ல காரியத்துக்கு பணம் கொடுக்கும்போது பகவானை வேண்டிட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் அது பணக்கார சாமி. என்ன நான் சொல்கிறது?
சரி மாமா,
இருங்க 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 இருங்க, என்ன அவசரம்? இன்னும் நான் சொல்லியே முடிக்கல, அதுக்குள்ளே சரின்றீங்க. அதெல்லாம் கடைசியில் சொல்லுங்கள்.
ஐயோ, வேணும்னா அவர் மறுபடியும் சொல்லுவாருங்க.
மாப்பிள்ள, சிமெண்ட்லாம் இப்போ பயங்கர டிமாண்டு தெரியும்ல? அந்த விவரம்லாம் தெரிஞ்சால் நீங்கள் ஏன் எப்படி இருக்கிறீங்க? பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதால சிமெண்ட்டுக்கு எக்கச்சக்க டிமாண்டு. அதனால் முதல்ல அதை ரெடி பண்ணி வச்சுங்க.
சரி மாமா,
எப்போ ரெடி பண்ண போகிறீங்க?
நாளைக்கு.
இன்றைக்கி பண்ணால் ஆகாதா?
சரி.
கிளம்புங்க.
டிஃபன் சாப்பிட்டு போயிருண்ணே.
ஏன் சாப்பிடாம போனால் நடக்காதா?
அது இல்லை மாமா.
இதை பாருங்க, லட்சியவாதிகள்லாம் டிஃபனை பற்றி கவலைப்படக்கூடாது. இப்போ உங்கள் லட்சியம் சிமெண்ட்டு, அதுக்கான ஆகிற வழியை பாருங்கள். முதல்ல கிளம்புங்க. ஆ
பாவம் மாப்பிள்ளைக்கு பசி போல இருக்கு. எதுக்குங்க இப்படி ஈட்டிக்கார மாதிரி விரட்டுறீங்க?
ஏய், மாப்பிள்ளையை பொறுத்த வரைக்கும் நான் ஈட்டிக்காரன் தாண்டி. தார் குச்சியால் குத்தலைன்னா அவர் இங்கேருந்து நகரவே மாட்டார். என்ன வேடிக்கை, பசி எடுத்து டிஃபன் எடுத்து வை வா.
என்ன சார், உங்க சீட்டுக்கே சிக்கலா அந்த சீட்டு பிரச்சனைய ஒரு வழியா மேடம் தீர்த்து வச்சுட்டாங்க போல இருக்கு.
சும்மா வாயை கலராதடா, அப்புறம் அதான் சொல்லி போடுவேன்.
மாசம் மாசம் கொடுக்கறதுல ஒன்றும் சிரமம் இல்லையா சார்?
வீட்டு செலவை நீ பாக்குறியா இல்ல மேடம் வந்து பாக்குறாளா?
சார், மொத்தமா கொடுத்தா இன்னும் சிக்கல் தானே, அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
ஆமா, இதையே நீ துருவி துருவி கேட்டிருக்க, அப்ரூவரா மாற போறியா?
என்ன சார், என்ன போய் சந்தேகப்படுறீங்களா?
இல்லடா, இங்க எதையும் யார் முன்னாலையும் பேச முடியல.
என்ன நம்புங்க.
சார், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
மேடம் இங்க இருக்கிற ஸ்டாஃபை விட உங்க மேல ரொம்ப சீரியஸா இருக்காங்களே, அது ஏன் சார்?
அடுத்து அந்த சீட்டுக்கு தகுதியானவன் நான் தான். என்னை வளர விட்டா அந்த இடத்த நான் பிடிச்சிருவேன். அதுதான் அவளுக்கு பயம்.
அடுத்து வைக்க போறோம் பார் அவளுக்கு ஒரு செக்கு.
அது என்ன சார் செக்கு?
இப்ப நம்ம தொழிலாளர்கள்லாம் மதியம் எங்க உட்காந்து சாப்பிடுறீங்க?
எங்க சார் உட்கார்ந்து சாப்பிடுறோம்? அங்கங்க நின்னுட்டு இல்ல சாப்பிடுறோம்.
சில பேர் சீட்ல உட்காந்து சாப்பிட்றாங்க, சில பேர் ரோட்ல எல்லாம் சாப்பிட்றான்.
கரெக்ட் கரெக்ட், அதான் நான் அடுத்து விட போற ராக்கெட். தொழிலாளர்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட்ல சாப்பாடு தரணும்னு சொன்னோம், அதுக்கு ஒத்துட்டாங்க. ஆனா டைனிங் ஹால் கட்டி தரணும்னு சொன்னோம், அதை விட்டுட்டாங்க. இப்ப நாம அதை கையில் எடுத்துக்க போறோம்.
கட்டி தருவாங்களா சார்?
தர வைப்பேன், அதுக்காகத்தானே நான் இருக்கேன். ஆனா உங்க எல்லாருடைய சப்போர்ட் எனக்கு வேணும்.
கண்டிப்பா நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் சார். எங்க எல்லாருக்காக தானே இதை கேட்குறீங்க.
சரி சரி, இந்த விஷயத்தை பத்தி நாம ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க வேண்டாம். மேல இடத்துக்கு நியூஸ் போயிடு போங்க. ஆனா ஒண்ணு, இந்த ஹெட் கிளார்க் சிவராமனுக்கும் பியூன் கண்ணனுக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம். இங்க வராத மத்த தோழர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்திருங்க. போங்க போங்க போங்க, நீ மட்டும் இங்கே இரு.
ஆமா, ஒருவேளை கட்டித்தரேன்னு ஒத்துக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஆடா போடா, சிமெண்ட் இந்த காலத்துல எங்க கிடைக்குது? அடுத்து மழை காலம் வேற. இப்படி இருக்கப்போ அவங்க டைனிங் ஹாலை கட்டித்தர முடியாதுன்னு சொல்லவும் முடியாது, கட்டவும் முடியாது. எப்படி
கிள்ளியும் விட்டுட்டு தொட்டில ஆட்டியும் விடுறது இதுதானா?
சிவராம சீட்டு பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சது அவதான். மாசம் மாசம் 5000 ரூபாய் பணம் கட்ட சொல்லி தொட்டிலையாட்டினது அவதான். அதுக்காக அவ இதையெல்லாம் சந்திச்சு தான் ஆகணும். என்னால் அவ சந்தியில நிக்கணும்.
சார் சிமெண்ட் இருக்கா?
ஸ்டாக் இல்லை சார்.
அப்புறம் எதுக்கு கடையை திறந்து வச்சுருக்கானுங்க?
சார் உங்கள்கிட்ட தான் சொன்னேன், சிமெண்ட் ஸ்டாக் இல்லை.
சுத்தமாக இல்லைங்களா?
சுத்தமான சிமெண்ட் தான், ஆனால் ஸ்டாக் இல்லை.
சார் அப்படி சொல்லாதீங்க சார், என் மாமனாருக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
அதுக்காக நான் வந்து சொல்ல முடியுமா?
சார் அர்ஜென்ட்டாக ஒரு 50 மூட்டை சிமெண்ட் தேவைப்படுது. நீங்கள் மூட்டைக்கு 10 ரூபா 25 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டாலும் நான் கொடுக்குறேன். சிமெண்ட் வேணும் சார்.
இவ்வளோ கெஞ்சி கேட்கறதுனால கொடுக்குறேன். சிமெண்ட்டுக்கு ஏகப்பட்ட கெடுபிடி. மூட்டைக்கு 25 ரூபா மேலே போட்டு கொடுத்தீங்கன்னா கொடுக்கலாம்.
சரி கொடுக்குறேன். சார் என் மாமனார் ஊரில் இல்லை, அவர் வந்த உடனே நான் பணத்தோட வரேன்.
வேறு யாராவது வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்துடுவீங்கல்ல?
சத்தியமாக வரேன் சார். காலையில் 10 மணிக்கு வந்துடுறேன்.
சரி போங்க.
சார்.
ஆ.
சிமெண்ட் மூட்டைங்க வேணும்.
சிமெண்ட் இல்லை மேடம்.
பொய் சொல்லாதீங்க சார், இருக்குன்னு எனக்கு தெரியும்.
உங்கள்கிட்ட எதுக்கு மேடம் பொய் சொல்லணும்? மேடம்
இப்போ ஒருத்தர் வந்துட்டு போனாரே, அவர் எத்தனை மூட்டை சிமெண்ட் கேட்டாரு?
50 மூட்டை மேடம்.
அந்த 50 மூட்டையை எனக்கு கொடுத்துருங்க.
அது எப்படி மேடம்?
எனக்கு எப்படியாவது அந்த சிமெண்ட் மூட்டைங்க வேணும். உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ராவா பணம் தரேன்.
ம்.
மணி 8 ஆகுது. பணம் தரேன்னு சொன்ன கிழத்தை இன்னும் காணும். 10 மணிக்கு சிமெண்ட் கடைக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன்.
திருப்பதில இருந்து அவங்க வரணும். உங்களுக்காக மலையில இருந்து குதிச்சா வர முடியும்? சும்மா பேசிட்டு இருக்கீங்க.
பொறுப்பு இல்லாமல் பேசாத. உங்கள் அப்பனுக்கு என்ன தெரியும்? பணத்தை பூட்டி பூட்டி வைக்க தான் தெரியும். கஞ்ச பிஸ்னாரி.
கஞ்சனா இருந்தாலும் கேக்குறப்ப பணம் தரார்ல.
வட்டி வாங்கல
ஆமா,
கோவிந்தா கோவிந்தா
வந்துட்டார்.
எங்க அப்பா வந்துட்டாரு, வாங்க
கோவிந்தா.
வாங்கப்பா. தரிசனம் எப்படி நடந்தது?
நல்லா நடந்தது. அதாவது இப்பெல்லாம் முன்ன மாதிரி கியூல ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதில்லை. லோக்கல் தேவஸ்தான ஆஃபீஸ்லேயே ரசீதில் டைம் போட்டு கொடுத்துறாங்களா, நீட்டாக போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியதான்.
லட்டு எங்கப்பா?
என்ன நான் வாங்கினு வராமல் வந்தா நீ என்னை விட்டுருவியா? இந்தா எடுத்துக்கோ, ஆசை தீர சாப்பிடு.
என்னப்பா இது ஒரு லட்டு தான் இருக்கு, நான் யாருக்குன்னு கொடுக்கறது?
என்ன விளையாடுறியா நீ? அங்கே விலைவாசிலாம் இப்போ எக்கச்சக்கமாக ஏறி போச்சு தெரியுமா உனக்கு? ஒரு லட்டு விலை என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரு லட்டு விலை 10 ரூபா.
இது பாருமா, 6 லட்டு வாங்கினாரு. ஒரு லட்டு மேல 2 ரூபாய் வீதம் வச்சு 5 லட்டு வித்துட்டார். ஒன்னே ஒண்ணு, அதுவும் இவர் சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்திருக்காரு. அது மட்டுமா, ட்ரெயின்ல கூட்டிட்டு வந்தாரு. அங்கிருந்து வீட்டுக்கு ஒரு ஆட்டோல போலான்னு சொன்னேன், கேட்டாரா? லொங்கு லொங்கு லொங்கோட பஸ்ல கூட்டிட்டு வந்து விடுறாரு.
ஏய், இப்போ இதெல்லாம் சொல்லி நான் ஜம்மு காலத்தில் வடிகட்டின கஞ்சன் மாப்பிள்ளைக்கு தெரியணுமா? வாய மூடுறி. மாப்பிள்ளை, சிமெண்ட் விவகாரம் என்னாச்சு?
சிட்டியில் ஒரு கடை விடாமல் ஏறி இறங்கின மாமா.
ஏறுனா இறங்கித்தானே ஆகணும். அதை விடுங்க, சிமெண்ட் விவகாரம் என்னாச்சு மாப்பிள்ளை?
ஏங்க அவரை கொஞ்சம் பேச விடுங்களேன். கேள்வி பதில் எல்லாத்தையும் நீங்களே சொல்லிக்கிட்டே.
கேள்வியும் நானே பதிலும் நானே. இப்போ வந்த உடனே என் பொன்னரிசி கேட்டா தரிசனம் எப்படிப்பா இருந்ததுன்னு. நான் என்ன சொன்னேன்? தரிசனம் நல்லா இருந்ததுன்னு சொன்னேன். அதை விட்டுட்டு கீழ் திருப்பதிலேருந்து ஏறி மேல் திருப்பதிக்கு போனோம், தரிசனம் பார்த்தோம், திருப்பி மேல் திருப்பதிலேருந்து கீழ் திருப்பதிக்கு வந்தோம். இப்படியா வெட்டி வேகான நீட்டி முழைக்கினேன். பின் பாயிண்டோட பதில் சொல்ல மாப்பிள.
மாமா, ஒவ்வொரு கடையிலையும் கமிஷன் எக்கச்சக்கமாக கேட்குறாங்க. அப்புறம் நான் பேசி கீசி ஒரு மூட்டைக்கு 10 ரூபா தான் எக்ஸ்ட்ரா தருவேன்னு கராராக பேசிட்டேன். போனால் பணத்தை கொடுத்துட்டு மூட்டை எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பரவாயில்லையே, உங்களுக்கு கூட கராரா பேசுகிற சாமர்த்தியம் வந்துடுச்சே. என் பொண்ணை கல்யாணம் பண்ண நாள்லேருந்து என் உதவாக்கிற உருப்படாத மாப்பிள்ளை இன்னைக்கு தான் உருப்படியாக ஒரு காரியம் செஞ்சிருக்கிறாரு. என்ன நான் சொல்றது?
பின்ன உங்களை மாதிரி அப்படியே இருப்பாங்க, கல்லு புள்ளையார் மாதிரி.
பார்த்தல்ல, இவனுக்கு ஒட்ட கூத்துற மாதிரி வெட்டி பாடுவா. வாய மூடுறி.
சரி, நான் சொன்னேன் சிமெண்ட் கடைக்கு போனீங்க, வேற ஏதாவது பிளான் பண்ணீங்களா இல்லை சிமெண்ட் கடையிலே படுத்து தூங்கிட்டீங்களா?
இல்லை மாமா, இந்த மொசைக் டைல்ஸுக்கெலாம் கொட்டேஷன் வாங்கியிருக்கேன்.
மொசைக் டைல்ஸா? எதுக்கு?
ஃப்ளோரிங்க்கு.
ஃப்ளோருக்குன்னு எனக்கு தெரியும் மாப்பிள, நமக்கு எதுக்குன்னு கேட்குறேன். இந்த மொசைக் டைல்ஸ்லாம் நம்ம ஊர் சீதோஷ்ண நிலைக்கு ஒத்து வராது, படுத்தா தூக்கம் வராது. நாளைக்கே உங்களுக்கு புள்ள குட்டி பிறந்ததுன்னா அது உடம்புக்கு ஒத்துக்காது. என்ன நான் சொல்கிறது?
சரி, வேற என்ன நல்லதாக போடலான்னு நீங்களே சொல்லுங்கள் மாமா.
ஆ, எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறேன், நீங்கள் அதுபடி செஞ்சுட்டே இருங்க. சுயமாக எதுவும் செய்யாதீங்க. கூழாங்கல் ஃப்ளோருன்னு ஒன்று இருக்குது, அதை போட்டால் ஃப்ளோர் ரொம்ப கூலாக இருக்கும். அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. இது சிமெண்ட்டுக்கு எப்போ பணம் தரேன்னு கமிட் பண்ணியிருக்கீங்க?
காலையில் 10 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன் மாமா.
என்ன 10 மணினா கரெக்டாக 10 மணி தான் போகணுமா? என்ன பெரிய இங்கிலீஷ் மேனா நீங்கள்? கொஞ்சம் முன்னால் போனால் என்ன தப்பு? ஏய், போய் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடு. மாப்பிள்ளை போய் டயத்துக்கு பணத்தை கட்டும் போ.
அப்பா, அவர் எதுவுமே சாப்பிடல, டிஃபன் சாப்பிட்டு போட்டோம்.
வந்து சாப்பிட்டா ஆவாதா? இதை பாருங்க மாப்பிள்ளை, வயிற்றுக்கு சிமெண்ட் எப்போ வேணால் போட்டுக்கலாம், வீட்டுக்கு சிமெண்ட் நினச்ச நேரத்தில் கிடைக்காது. அதனால டயத்துக்கு போய் பணத்தை கட்டிட்டு ஆற வேலையை முதல்ல கவனிங்க. என்ன நான் சொல்கிறது?
இந்தாங்க கொடுங்க.
இந்தாங்க.
சரி மாமா, நீங்கள்லாம் சைட்டுக்கு வந்துருங்க.
ம்.
நான் போய் லாரியில் சிமெண்ட்லாம் ஏற்றிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ வாடி.
தளம் போட்டு முடியட்டும், பேசிக்கிறேன்.
ஐயோ,
இந்த கணக்கெல்லாம் சரியாக இருக்காங்க கொஞ்சம் பாருங்கள்.
சார், பணம் ரெடி.
என்ன வேணும் சார்?
என்ன வேணுமா? 50 மூட்டை சிமெண்ட் வேணும் கேட்டிருந்தேனே சார்.
சிமெண்ட் ஸ்டாக் இல்லை சார்.
சார், நீங்கள் தான் நாளைக்கு வாங்க தரேன்னு சொன்னீங்க.
சொன்னேன், இப்போ ஸ்டாக் இல்லையே
என்னங்க இவ்வளோ அலட்சியமாக பேசுகிறீங்க?
சார். யாருக்காக காத்திருக்க நிலைமையில இப்போ இல்லை. அவன் சிமெண்ட்டுக்கு ஆளாக பறக்கிறான் சார். எங்களுக்கு வியாபாரம் தானே முக்கியம்.
என்னங்க நேற்றுக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்கிறீங்க? வியாபாரத்தில் வாக்கு சுத்தம் வேணுங்க. என் மாமனாருக்கு நான் பதில் சொல்லணுங்க.
எவ்வளோ நாளைக்கு நாங்கள் போய் சொல்ல வேணாமா?
இதை பாருங்க, நான் வேணா மூட்டைக்கு இன்னும் அதிகமாக 5 ரூபா தரேன். தயவு செஞ்சு சிமெண்ட்டை கொடுங்க.
5 ரூபா இல்லை, 50 ரூபா கொடுத்தா கூட இப்போ சிமெண்ட் ஸ்டாக் இல்லை.
ஏங்க
ஒரு மேடம் வந்து 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து சிமெண்ட் வாங்கி வண்டியில் ஏற்றிட்டு இருக்கான். போய் பாருங்கள், நீங்களே போய் பாருங்கள் சார்.
சீக்கிரம் ஏத்துங்க, எவ்வளவு நேரம்?
காஞ்சனா, அனாவசியமாக என் வழியில் நீ குறுக்க வர?
வேலை நடக்கிற இடத்துல எதுக்குங்க சத்தம் போடுறீங்க?
இதை பார், நான் பேசி வச்சிருக்கிற சிமெண்ட்டை வேணும்னு நீ வாங்கியிருக்க.
ம், ஆமா, வேணும்னு தான் வாங்கினேன்.
பழைய விரோதத்தை மனசில் வச்சுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுற உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய், என்ன இது பைத்தியக்காரத்தனம்? விரோத மனசுல இருந்தா பழி வாங்குவாங்க, யாராவது சிமெண்ட் வாங்குவாங்களா?
ஆமா, இந்த சிமெண்ட் மூட்டைங்களுக்கு மேல ரவின்னு உங்க பேர் ஏதாவது எழுதிருக்கா?
காஞ்சனான்னு உன் பேர் எழுதியிருக்கா? இதை பார், இந்த சிமெண்ட்டை வச்சு நீ கட்டுற எதுவும் தர மட்டமாக போயிடும்.
சாபம். ஹலோ, நல்லவங்க கொடுக்கற சாபம் மட்டும்தான் பலிக்கும். இந்த சிமெண்ட் எல்லாம் ஏன் நல்லதுக்காக நான் வாங்கல, பல தொழிலாளர்களோட நன்மைக்காக வாங்கியிருக்கேன். மத்தவங்களுக்காக செய்யற எந்த நல்ல விஷயத்தையும் உங்களால இல்ல வேற யாராலையும் தடுக்க முடியாது, புரிஞ்சுதா? சீக்கிரம் ஏத்துங்கப்பா, நேரம் ஆகுதுல. வந்ததுல இருந்தே கேட்கணும்னு நினைச்சேன், என்ன இது பட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு பெரிய பக்திமான் மாதிரி வேஷம்? ஓகே, கோவம் வருதா? கோவம் வருதா?